ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம kannera அப்படின்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். hari uthra produce பண்ணியிருக்கிற இந்த படத்தை கதிர் ரேவன் இயக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரு தான் ஹீரோவாவும் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இவரு கூட சாந்தினி, மாயாக்லம்மி, நந்தகுமார்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வேலண்டைன்ஸ் டே ஆன நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல ஒரு ஸ்பெஷலான விஷயமும் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட டைரக்டர்னு கிடையாது, இதுல நடிச்சிருக்கிற ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ்னு எல்லாருமே மலேசியால வாழ்ந்துட்டு இருக்கிற தமிழர்கள் தான். அதனாலேயே இந்த படத்தை மலேசியா தமிழ் படம்னு கூட சொல்றாங்க. சோ வாங்க இந்த படத்தோட கதைக்கு போலாம். இந்த கதை மலேசியால நடக்குது. ரெண்டு கப்புளுக்கு நடக்கிற காதலை வெளிப்படுத்துற விதமா இந்த கதை அமைஞ்சிருக்குன்னு சொல்லியாகணும். Mithran and Srisha, Arun and நீரான்னு ரெண்டு கப்புள்ஸ் இருக்காங்க. மித்ரன் ஒரு கம்பெனி சிஇஓவா இருக்காரு. நீரா இவருக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் எம்ப்ளாயி. இவங்களோட பாய் ஃப்ரெண்ட் தான் அருண். இவரு பைலட்டா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு துபாயில போய் செட்டில் ஆகணும்னு சொல்லும்போது இவங்க ரிலேஷன்ஷிப்குள்ள ஒரு பெரிய விரிசல் ஏற்படுது. ஏன்னா நீராக்கு துபாயில செட்டில் ஆகுறதுக்கு விருப்பம் இல்லை. அப்படியே இந்த பக்கம் மித்ரன் ஸ்ரீஷா ஜோடி கிட்ட வந்தோம்னா, ஸ்ரீஷா ஒரு இண்டிபெண்ட் உமனா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கரியரை தான் ஃபோக்கஸ் பண்ணி இவங்க லைஃபை நடத்துறாங்க. இதனாலேயே இவங்க மேரேஜை தள்ளி போட்டுட்டே போறாங்க. இந்த காரணத்தினால இவங்க ரிலேஷன்ஷிப்லையும் ஒரு பெரிய விரிசல் விழுது. இதுக்கப்புறமா மித்ரனுக்கு நீராவை ரொம்பவே பிடிச்சு போயிடுது. என்னதான் நீரா முதல்ல இந்த காதல் வேண்டான்னு சொன்னாலும் கடைசியில இவங்களுக்கும் அருணுக்கும் ஒரு பெரிய கேப் விழவே இவங்க மித்ரனை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட லவ் ரொம்ப டீப்பா போனதுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஜோடிகளுக்கும் என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. கதையை கேட்கவே ஒரு சிஇஓ நாவல் மாதிரி இருக்குல்ல. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் புக்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா படிச்சிருக்கோம். ஆனா ஒரு தமிழ் சினிமால இந்த கான்செப்ட் ரொம்பவே புதுசா இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துல இருக்கிறவங்க எல்லாருமே மலேசியால இருக்கிற தமிழர்கள் தான். அங்க படம் எடுத்து இங்க வெளியிடுறாங்க. இந்த படத்தோட கதையை எழுதியிருக்கிறது கௌசல்யா நவரத்னம். இவங்க டைரக்டர் கதிர் ரேவனோட ஒய்ஃப். அது மட்டும் இல்லாம இவங்க அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஏற்கனவே 27 July 2023 release ஆகி மலேசியன் மக்கள் கிட்ட பெரும் வரவேற்பு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம இந்த படம் நிறைய அவார்ட்ஸை வாங்கியிருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். Indo Singapore International Film Festival 2023 இந்த படம் மொத்தமா 12 அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு.
Athwik Varuni international film festival 2023ல best Asian feature ஃபிலிம்ன்ற அவார்டை இந்த படம் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறமா 2023ல நடந்த உருவாட்டி இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல மொத்தமாக 8 அவார்ட்ஸும், மகிழ் மித்ரன் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல மொத்தமாக 2 அவார்ட்ஸும் இந்த படம் வாங்கியிருக்கு. இந்த படத்தோட டெக்னிக்கல் சைடுன்னு பார்க்கும்போது சினிமாட்டோகிராஃபி மலேசியாவோட அழகை அப்படியே கேப்சர் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். மியூசிக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைலைட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பிஜிஎம் சூப்பர்பாக இருந்தது. ஒரு சில எமோஷ்னல் சீன்ஸை ஒரு படி மேலே தூக்கி விட்டுருக்குன்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் ஒரு காம்ப்ளிகேட்டடான லவ் ஸ்டோரின்னு இந்த படத்தை சொல்லியாகணும். கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குட் ஃபீல் மூவினே சொல்லலாம். சிஇஓ ஸ்டோரிஸ் படிக்கிறவங்களுக்கு, முக்கியமாக லவ் அண்ட் எமோஷ்னல் ஆஸ்பெக்ட்ஸை சுற்றி வர கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா இந்த படத்தை போய் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நாளைக்கு இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.